ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வாத்துக்கறி எப்படி பண்ணுறதுன்னு தான். வாத்துக்கறியை நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் போட்டு வச்சுருக்கோம். ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நாலு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சம் பெப்பர். பெப்பர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதோட நான் ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் மூணு தக்காளி, மீடியம் சைஸ் மூணு தக்காளி எடுத்து இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்க விடுங்க தக்காளியை. தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக உப்பு மேலே தூக்கிக்கலாம். உப்பு தூவிட்டு அப்படியே நல்லா கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தலை போட்டு மூடி விடுங்க. மூடிட்டு எடுத்து பாருங்கள், நல்லா தக்காளி வெந்துட்டுருக்கும். இப்போது பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், மஞ்சள் அரை டீஸ்பூன், பெப்பர் தான் நம்ம இதுக்கு வந்து மெயின். பெப்பர் தான் ரொம்ப தூக்கலாக ஆட் பண்ணிக்கணும். பெப்பர் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வாத்துக்கறியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த வாத்துக்கறியோட அந்த பச்சை வாடை வந்து போகிறதுக்கு வந்து நம்ம பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனோட கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விடுங்க. திரும்பவும் சொல்கிறேன், பெப்பர் தான் மெயின்னு. பெப்பர் வந்து நல்லா கொஞ்சம் தூக்கலாகவே ஆட் பண்ணிக்கிறணும். இப்போ வந்து நம்ம கறியை சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கறியை ஆட் பண்ணிக்கலாம். இதில் தோல் எடுக்கலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நமக்கு சிக்கனில் தான் நம்ம வந்து தோல் எடுப்போம். ஆனால் வந்து வாத்துக்கறியில் வந்து தோலோடு தான் சமைப்பாங்க. இது வந்து எப்படின்னா நம்ம நாட்டுக்கோழி சமைப்போம்ல, அதே கான்செப்ட் தான். இப்போ மசாலாவோட கறி நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா அந்த மாதிரி கிளறி விடுங்க. நம்ம வந்து இது குழம்பா பண்ண போகிறதில்ல, கிரேவி தான் பண்ண போகிறோம். அதனால் நல்லா எண்ணெயிலேயே அந்த கறியை வந்து வதங்க விடுங்க. இந்த மாதிரி அப்படியே வதங்க விடுங்க. நல்லா கிளறி கிளறி விட்டு நல்லா வதங்க விட்டுக்கோங்க. கால் பாகம் போல் எண்ணெயிலேயே வதங்குற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கிறலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாமல் கொஞ்சமாக தெளித்த மாதிரி விடுங்க. ஏன்னா நம்ம பண்ண போகிறது கிரேவி. சாப்பாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசம் வச்சுக்கிட்டு கூட இந்த கிரேவி வச்சுக்கிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ குக்கர் தாளா போட்டு மூடிடலாம். மூடிட்டு ப்ரெஷர் வந்ததுக்கப்புறமா நம்ம ப்ரெஷரை போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு நான் வந்து ஒரு ஒம்பது விசில் விட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு பார்த்தேன், கொஞ்சம் வேக பத்தாம இருந்துச்சு. திரும்ப ஒரு மூணு விசில் விட்டேன். விட்டதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கறி நல்லா வெந்து வந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு கறியெல்லாம். ஆனால் ம வாத்துக்கறியில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் கொஞ்சம்.
குழம்பு மாதிரி இருக்கேங்க. கொஞ்சம் வத்த விட்டுறலாமா?
அதனால் நம்ம எண்ணெய் வந்து போடுறப்போ கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், கறி சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், கொழுப்பு எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு சாப்பிட பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கொழுப்பெல்லாம் விலக்கி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துடுச்சு வாத்துக்கறி கிரேவி. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் ஒன்று போடுங்க. Thank you, bye.